கல்யாண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக சில வாஸ்து குறிப்புகள். கல்யாணம் அப்படிங்கிறது வாழ்க்கையில வெறும் சந்தோஷத்தை மட்டும் கொடுக்கக்கூடியது கிடையாது. அது இன்பம், துன்பம் அப்படின்னு ரெண்டையுமே கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு தம்பதியும் அவங்களோட கல்யாண வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்யமாவும் சந்தோஷமாவும் வாழ விரும்புறாங்க. ஆனா அது சிலருக்கு அமையறதில்ல. நம்ம வீட்ல இருக்கக்கூடிய சில பொருட்களை தவறான திசையில வைக்கிறதால கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? வாஸ்து குறிப்பு அப்படிங்கிறது எல்லாரோட வாழ்க்கையிலயும் முக்கியமான ஒண்ணா கருதப்படுது. அந்த வகையில உங்களோட கல்யாண வாழ்க்கை சந்தோஷமா அமைய சில வாஸ்து குறிப்புகளை இப்ப பார்க்கலாம். ஒரு குடும்ப வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண படுக்கை அறை முக்கியமான பங்கு வகிக்குது. கணவன் மனைவி பிரச்சனைகள் எவ்வளவு பெருசா இருந்தாலும் அது அவங்களோட அந்யோன்யத்தால தோற்கடிக்கப்படுது. அதனால படுக்கை அறையில இருக்கக்கூடிய படுக்கைய நீங்க தேர்வு செய்யும் போது கவனமா இருக்கணும். மெத்தை இல்லாம உலோக படுக்கைகள்ல தூங்குறத தவிர்க்கணும். ஏன்னா அது உங்களோட தூக்கத்தை கெடுத்துரும். இதனால பதற்றம், கருத்து வேறுபாடு, கோபம், சண்டை அப்புறம் சச்சரவுகளுக்கு வழிவகுக்கும். ரெண்டு தனித்தனி படுக்கைய ஒன்னா சேர்த்து பயன்படுத்துறத தவிர்க்கணும். தூங்குறதுக்கு கிங் இல்லனா குவீன் சைஸ் படுக்கைய தேர்வு செஞ்சுக்கணும். அதே மாதிரி தம்பதிகள் படுக்கை அறையில மரச்சாமான்களை மட்டுமே பயன்படுத்தணும். கட்டில், ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஸ்டடி டேபிள் மாதிரியான எல்லாமே மரத்தால் ஆனவையா இருந்துச்சுன்னா நல்லது. உங்களோட படுக்கை ரூமோட வடகிழக்கு பகுதியில நீலம் இல்லைன்னா பர்பிள் நிறம் இருக்கிறத தம்பதிகள் உறுதி பண்ணிக்கணும். அறை நல்ல காற்றோட்டத்தோட வெளிச்சமா இருக்கணும். வண்ணங்களுக்கும் நம்மளோட எண்ணங்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறதா அறிவியல் ரீதியா சொல்லப்படுது. அதனால நம்ம வீட்டுல பயன்படுத்தப்படக்கூடிய வண்ணங்கள் திருமணமான தம்பதிகளுக்கு இடையில சந்தோஷமான எண்ணங்களையும் தெளிவையும் உறுதி பண்ணணும். மாஸ்டர் பெட்ரூம் வீட்டோட தென்மேற்கு பகுதியில இருக்கணும். இது ஆணோட சக்திய சமநிலைப்படுத்துது. அப்புறம் ஆணை பெண்ணோட பக்கம் சுமூகமா ஈர்க்கக்கூடிய வழிவகுக்குது. இது ரெண்டு பேருக்கும் இடையில கெமிஸ்ட்ரிய வலுவடைய பண்ணுது. இது கல்யாணத்துல ஸ்திரத்தன்மையையும் ஏற்படுத்துது. தம்பதிகளோட சந்தோஷத்துக்கு மட்டும் கிடையாது, வீட்டுல அமைதியும் செழிப்பும் ஏற்பட வாஸ்து முக்கியமா பார்க்கப்படுது. நம்ம வீட்டுல செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மள சந்தோஷமா வைக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதனால மென்மையான சின்ன இல்லைன்னா ஹார்ட் நிற விளக்குகள் உங்களோட வீட்டுக்கு சரியான தேர்வா இருக்கும். இந்த விளக்குகள் அளவான வெளிச்சத்தை கொடுக்கறதால பெரும்பாலும் உங்களோட வாழ்க்கையை இது எப்பவுமே ரொமான்டிக்கா வச்சிருக்கும். கல்யாணம் ஆகாதவங்க வீட்டுல வெளிர் நிற விளக்குகளை பயன்படுத்தலாம். அது உங்களுக்கு கல்யாண அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி மலர் வடிவத்துல இருக்கக்கூடிய விளக்குகளும் நல்ல பலனையே கொடுக்கும். சமையலறை தென்கிழக்கு திசையில இருக்கணும். ஏன்னா இது ரெண்டு கூட்டாளிகளையும் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிலையானதா மாற்றும். ஆரஞ்சு நிறம் கல்யாணமான தம்பதிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். குறிப்பா தென்கிழக்கு திசையில ஆரஞ்சு கலர் இருந்துச்சு அப்படின்னா அது தம்பதிகளுக்கு இடையில நெருக்கத்தை அதிகரிக்கும். இது கல்யாண வாழ்க்கையில பெண்களை சந்தோஷமா வச்சிருக்க உதவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லங்கா ஃபோர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.